வெற்றி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா ஒரு வழியாக துளசி அவங்க அம்மாவும் தியாவை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஜெகனும் அவங்க ஒய்ஃபு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒய்ஃப் வந்து செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஜெகன் வந்து இங்கே பாருமா, இனி நம்ம ஆசைப்பட்ட மாதிரி சொத்து எல்லாம் நம்ம கைக்கு வந்துருச்சு. இனி இந்த வீட்டில் நீ தான் ராணி, நான் தான் ராஜா அப்படின்னு போது என் ஜெகன் கொஞ்சம் கூட உனக்கு தியா மேலே பாசமே இல்லையா? எனக்கு தியா அந்த வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அவளோட அருமை தெரியல. ஆனால் அவன் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா தான் என் மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு, நமக்குன்னு இருந்த உறவு தியா மட்டும்தான். கடைசியில் தியாவும் நம்மளை விட்டு போயிட்டான். அந்த அம்மா கடைசியா என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு பாத்தியா? உறவுகள் காசு பணம் எப்போ வேணும்னாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் உறவுகள் வந்து போனால் போனது தான். உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்ல போனா நான் இப்போ ஆனால் அதையா ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு போது என்ன பேசிட்டு இருக்க? இங்கே பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாருமா, சொத்தை வச்சு என்ன பண்ணாலும் பண்ணலாம். இப்போ இதுவே குழந்தை தான் முக்கியம், சொத்து வேணான்னு இருக்கேன். இனி நம்ம நடுத்தருவில் நின்றுப்பான், அதை யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு போது இங்கே பாரு ஜெகா, அப்படிலாம் வாய்ப்பே இல்லை. இங்கே பாரு, உனக்கு தியாவோட அருமையே தெரியுதுல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதோ உடனே ஜெகனோட அம்மா வந்து என் மருமக சொல்றது சரிதான், பாவம் தியா பாப்பா எவ்வளோ அழகா அந்த வீட்டில் இருந்தாடா, அதுக்குள்ள நம்ம அவசரப்பட்டுட்டோமோன்னு தோணுது அப்படின்னு போது என்னம்மா நீ அவ கூட சேர்ந்து பேசிட்டு இருக்க? இங்க பாரு, அவ வருத்தப்படுறதும் நியாயம் இருக்குடா, எப்படிதான் இருந்தாலும் அவ அண்ணனோட பொண்ணு தானே அவ அப்படின்னு சொல்லி நம்ம ஜெகனோட அம்மா நம்ம ஜெகனோட ஒய்ஃப் பார்க்க நிற்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. போமா நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு போது அவங்க அங்கிருந்து போனது என்னம்மா நீ அவ பக்கம் நின்று பேசிட்டு இருக்க அப்படின்னு ஜெகன் கேட்குறாங்க. டேய் இங்க பாரு பைத்தியமாடா நீ, இப்போ முழு சொத்துமே வந்து அவளோட பேர்ல தான் இருக்கு. இந்த மாதிரி நிலைமையில நீ அவ கூட சண்டை போட்டேன்னா எனக்கு தியா தான் முக்கியம் அப்படின்னு முழு சொத்தையா சுருட்டிட்டு நம்மளை நடுத்தருவில் விட்டுருவாடா, அதை யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு போதும் சரி என்ன பண்றது, எல்லாத்துக்கும் கை கட்டி நிற்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு ஜெகன் வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மகேஷ் வந்து கல்யாண பத்திரிக்கையை எடுத்துட்டு நேரா அஞ்சலி வீட்டுக்கு வராங்க. அஞ்சலி வீட்டுல இல்ல போல இருக்கு, காலேஜ் போயிட்டாங்க. அப்போ தியாவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் குழந்தை எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு துளசியும் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இந்த அவங்க வந்து யாரு அப்படின்னு துளசி கிட்ட நம்ம தியா வந்து கேட்டதும் இவங்க தான் நம்ம சித்தி அஞ்சலியை வந்து கட்டிக்க போறவர் அப்படின்னதும் நம்ம தியா பாப்பா ரொம்ப ஹாப்பியா பேசுறாங்க. பரவாயில்ல பாத்தீங்களாங்க, நான் ஒரு அனாதை, அதே மாதிரி தியாவுக்கும் யாரும் இல்லை, ஆனா நாங்க ரெண்டு பேருமே ஒரே குடும்ப கூட்டு குடும்பத்துல வந்து சேர்ந்திருக்கோம், நாங்க அதிர்ஷ்டம் பண்ணவங்க அப்படின்னு மகேஷ் வந்து ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள, திடீர்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு போதும் அதான் சொன்னேமா, எனக்குன்னு உங்க எல்லாரையும் விட்டா வேற யாரு இருக்கா, அதான் எங்களோட கல்யாண பத்திரிக்கையை முதலா உங்கள்கிட்டயே கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கான் அப்படின்னு போதும் ரொம்ப நல்ல மாப்பிள்ளை, நாங்களே இப்பதான் கல்யாண பத்திரிக்கையை குலதெய்வம் கோயில கொண்டு போய் பூஜை பண்ணிட்டு வரலான்னு இருந்தோம். ஆனா உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனசு, சின்ன பையனா இருந்தாலும் பக்குவமா நடந்துக்கிறீங்க, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிக்கையை வாங்கி நம்ம துளசியோட அம்மா அப்பா வந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மகேஷும் சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போதும் நீங்களும் கோவிலுக்கு வரலாம்ல அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம மகேஷ் வந்து யோசிக்கிறாங்க, அஞ்சலி இல்லாம எப்படி கோயிலுக்கு போறேன்னு. சரி சரி புரியுது, கண்டிப்பா அஞ்சலி காலேஜ்ல இருந்து வருவோம் மாப்பிள்ள நீங்க வாங்க அப்படின்னு போது அப்போ நான் அஞ்சலியை பிக்கப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னுட்டு மகேஷ் என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம அஞ்சலியோட காலேஜுக்கு போய் அவங்களுக்கு கிளாஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அஞ்சலி வந்து பிக்கப் பண்ணிட்டு நேரா கோவிலுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாருமே சேர்ந்து நேரா கோவிலுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அங்க வந்து பார்த்தோம்னா பத்திரிகையெல்லாம் வச்சு நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மகேஷ் அஞ்சலி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கியூட்டா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அங்க வந்து பூஜை நடந்துட்டு இருக்கு. உடனே நம்ம துளசி எல்லாருமே மகேஷ் மாப்பிள்ள ஒரு விஷயம் தெரியுமா, அஞ்சலி சூப்பரா பாடுவா அப்படின்னும் போது நிஜமாவா சொல்றீங்க, எங்க அஞ்சலி எனக்காக பாடுறீங்களா அப்படின்னு போது ஐயா அம்மா என்னம்மா இது கோவில்ல வச்சு பாட்டெல்லாம் பாட சொல்லிட்டு இங்க பாருடி கோவில்ல பாடாம எங்க பாட போற, அதான் மாப்பிள்ள ஆசைப்படுறாருலம்மா, உனக்காக எவ்வளவு விஷயங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அதுவும் மாப்பிள்ளை உங்ககிட்ட இருந்து ஆசைப்படுறது நீ பாடுற பாட்டு தான், அதை கூட பாட மாட்டியா மாப்பிள்ளைக்காக அப்படின்னு எல்லாருமே வந்து வந்து வற்புறுத்துறாங்க. உடனே அஞ்சலியும் வேற வழி இல்லாம சரி பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கியூட்டா வந்து பாடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மகேஷ் வந்து அந்த இடத்துல ரசிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெட்டி வீட்டுல வந்து பொண்ணுக்கு மேல பொண்ணு பார்த்துட்டே இருக்காங்க. இங்க பாருடா நைட்டு கரண்ட் போச்சுன்னு தட்டி கழிச்சுட்டு நான் ரெண்டு போட்டோ வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்டா, தயவு பண்ணி பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு நம்ம வெட்டியோட அப்பா வந்து வெட்டி கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்பா இப்போ எதுக்குப்பா அவசரப்படுறீங்க, உங்களுக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ பாருங்கப்பா அப்படின்னுட்டு வெட்டி அங்கிருந்து போனது. என்னடி ஓ புள்ள இப்படி சொல்லிட்டு போறான், பின்ன என்னங்க பண்றது, அவனா முடிவுக்கு வர மாதிரி தெரியல, அதனால நாமளே இந்த ரெண்டு பொண்ணுல வந்து எந்த பொண்ணுன்னு பார்த்து விசாரிச்சு நல்ல முடிவா எடுப்பான் அப்படின்னுட்டு இவங்களே ஒரு பொண்ணை பாக்குறதுக்கு முடிவெடுத்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வெட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அண்ணே பரவாயில்லண்ணே அண்ணியோட ஃபோன் நம்பர்லாம் எடுத்துட்டு ஆனா அன்னைக்கு நீட்டான்னு தெரியுமா அப்படின்னு போதும் அதெல்லாம் பாத்துக்கலாம்டா, இப்படி பேசுறது சுகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி வெட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி வாங்க அண்ணியை பார்க்க போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. பார்த்தா பஸ் ஸ்டாண்ட் பக்கமே நம்ம துளசி வரல. டேய் எங்கடா அண்ணி போயிருப்பாங்க, அண்ணே ஒண்ணு கோவிலுக்கு போயிருப்பாங்க இல்லையா, அவங்க வீட்டுலதான் இருப்பாங்க அப்படின்னும் போதும் அப்படின்னா கண்டிப்பா யாழ் வந்து கோவில்ல தான் இருப்பா, வாங்க கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே கிளம்பி நேரா என்ன பண்றாங்கன்னா கோவிலுக்கு வராங்க. ஆனா இப்ப வரைக்கும் நம்ம துளசிக்கு தெரியாது, துளசி அம்மாவோட ஃப்ரெண்டு தான் நம்ம வெட்டி ரொம்ப ஃபிட்டா இருக்கிறவங்கன்னு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னெல்லாம்.